சீம்பால் காய்ச்ச
இந்த கலரில் தான் இருக்குமா சீம்பால்?
ஆமாம், முதல் நாள் கறக்கிற பால் வந்து இப்படி தான் இருக்கும்.
ம்
கொஞ்சம் தண்ணி ஊற்றுறேன், அடியில் இல்லைன்னா பிடிக்கும்.
ம்
அதனால் கொஞ்சம் தண்ணி ஊற்றுறேன்.
எத்தனை விசில் விடணும்?
விசிலெல்லாம் விடலை, இப்படியே கிண்டிக்கிட்டே இருக்கணும்.
ஆ
இல்லைன்னா அடியில் பிடிச்சிரும்.
ஆ
கெட்டியாகிற வரைக்கும் கிண்டிட்டு நமக்கு வேணும்னா நாட்டு சர்க்கரையோ இல்லை வெள்ளை சர்க்கரையோ போட்டு 2 ஏலக்காய் போட்டு சாப்பிட்டுக்கலாம்,
ஆ ம்
நல்லாயிருக்கும்.
உங்களை யாருக்காவது சீம்பால் பிடிச்சதுன்னா கமெண்ட் பண்ணுங்க.
இப்படியே கிண்டிக்கிட்டே இருக்கணும், அது கெட்டியாக வர்ற வரைக்கும்.
ம்
இல்லைன்னா அடியில் பிடிச்சிரும். நான் எதுக்கு குக்கரில் வச்சுருக்கேன்னா, இது வந்து பொங்கி பொங்கி கீழே தள்ளிடும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும்.
ம் ம்
அதனால் குக்கரில் வச்சு இப்படி இது பண்ணோம்னா அடியில் பிடிக்காம செய்யாமல் கிண்டிக்கிட்டே இருந்தால் கெட்டியாகிற வரைக்கும் வச்சுக்கலாம்.
ம் சீம்பால் எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். இது வந்து எங்கள் ஊரில் வந்து ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிது இந்த சீம்பால். இன்றைக்கி தான் வந்து மாடு கன்று போட்டிருக்கு, ஆண் கன்று போட்டிருக்கு. அதனால் வந்து கொடுத்தாங்க. அதை வந்து எப்படி செய்கிறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து காமிச்சிட்ருக்கோம். ஃபஸ்ட்டு என்ன பண்ணோம் அப்படின்னா, ஒரு குக்கரில் வச்சுட்டு அதை அப்படியே வந்து அடியில் வந்து கனமான பாத்திரம், குக்கர் அப்படின்னு இல்லை, ஏதாவது கனமான பாத்திரமாக வந்து வச்சுக்கலாம். வச்சுட்டு அதில் வந்து இந்த பாலை வந்து சேர்த்துட்டு இப்படி வந்து கிண்டி விட்டுட்டே இருக்கணும்.
இது வந்து ரொம்ப ரேர் தான் கிடைக்கிறது. எப்போ கிடைக்குதோ அப்போ வந்து நம்ம வந்து யார் கொடுத்தாலும் வேண்டான்னு சொல்லாமல் வாங்கி வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. மேக்ஸிமம் வந்து கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கு வந்து ஈஸியாக கிடைக்கும். சிட்டி சைடு இருக்கிறவங்களுக்கு வந்து கிடைக்கிறது வந்து கஷ்டம்தான். இன்கேஸ் யாராவது பால் கொடுக்க வரவங்க அந்த மாதிரி யாராவது கொடுத்தாங்க அப்படின்னா நீங்கள் வந்து வேண்டான்னு சொல்லாதீங்க, வாங்கிக்கோங்க. அட்லீஸ்ட் இல்லை வந்து பே பண்ணி வாங்கிக்கிற மாதிரி இருந்தால் கூட வந்து நம்ம வந்து வாங்கிக்கலாம். அது கலர் பாருங்களேன், நம்ம கலரே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி எல்லோயிஷாக இருக்கும் அந்த கலர். நம்ம நார்மல் பால் கலரில் இல்லாமல் இது வந்து ஒரு மாதிரி நம்மளுக்கு எல்லோயிஷ் கலரில் வந்து இருக்கும். பாத்திரம் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கனமான பாத்திரமா வந்து செலக்ட் பண்ணிக்கணும். இது டேஸ்ட்டு பிடிச்சிது அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் அடுத்தடுத்து வந்து சாப்பிடுவீங்க. ஒரு சில பேருக்கு இதோட டேஸ்ட் வந்து பிடிக்காது. ஆனால் வந்து டேஸ்ட்டு பிடிச்சி சாப்பிட்டோம் அப்படின்னா வந்து ரொம்பவுமே வந்து நல்லது. டேஸ்ட் அப்படிங்கிறத விட ஹெல்த் வைஸ் பார்த்தோம்னா ரொம்பவுமே வந்து நல்லது, ஆரோக்கியமாக இருக்கும். இப்போவே வந்து அப்படியே அந்த கன்சிஸ்டன்சி வந்து மாற ஆரம்பிக்குதுங்க பாருங்கள். அந்த பாலில் அந்த கெட்டியாக இருக்கிறது வந்து அடியில் வந்து தெரியுது பாருங்க. கிட்டத்தட்ட இப்போ இது பார்க்கும்போது வந்து பாதாம் இருக்கும் இல்லையா, பாதாம் பால் காய்ச்சுறோம்ல அந்த மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு. இங்கே பாருங்கள், அடியில் வந்து அப்படியே இதாக ஆரம்பிச்சிடும் உங்களுக்கு. அவ்வளோதான். எதுக்கு கிண்டிகிட்டே இருக்கும் அப்படின்னா அடியில் வந்து பிடிச்சிடாமல் இருக்கும், அதுக்காக தான் வந்து கிண்டிகிட்டே இருக்கும். கொஞ்சம் வேணால் சிம் பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள் எவ்வளோ கெட்டி ஆயிடுச்சுன்னு பாருங்கள். இதில் வந்து ஒரு சில பேர் இப்போவே வந்து சக்கரை போட்டுருவாங்க. அவ்வளோதான், கொஞ்சம் சிம் பண்ணி வச்சுக்கோங்க, ஏன்னா இல்லைன்னா அடியில் பிடிக்க ஆரம்பிச்சிடும். இது எப்படிம்மா வெந்துருச்சுன்னு தெரியும்?
இந்த கெட்டியான உடனே அந்த தண்ணியெல்லாம் சுண்டிடும், பாலில் இருக்கிறதெல்லாம்.
ம்
அது சுண்டின உடனே கெட்டியாயிரும்.
ம்
அவங்கவுங்களுக்கு தேவைப்படுற மாதிரி நாட்டு சர்க்கரையோ இல்லை வெள்ளை சர்க்கரையோ போட்டு, ஒவ்வொருத்தர் சர்க்கரை சாப்பிடுவாங்க, ஒருத்தர் சாப்பிட மாட்டாங்க. அது மாதிரி வச்சுக்கலாம். அதே எல்லாருமே சாப்பிடலாம்.
எல்லாருமே சாப்பிட்லாமா இது?
சுகர் இருக்கிறவங்க சர்க்கரை கம்மியாக போட்டு சாப்பிட்டுக்குருவாங்க.
ம் ம் ம்
பிடிச்சா சாப்பிடுவாங்க.
இப்படி குக்கரில் வச்சு கிண்டினோம்னா அடியில் பிடிக்காம இருக்கும்.
ம்.
சட்டியில் கிண்ணத்தில் வச்சுட்டு கிண்டிக்கிட்டே தான் இருக்கணும்.
ம்.
இல்லைன்னா அடி பிடிச்சிரும், பால் வாசம் கெட்டு போகும்.
இதை வேற என்ன மாதிரி செய்யலாம்?
இப்போ பால்கோவா மாதிரி செய்யலாம். இதுலேயே சர்க்கரை இப்படி போட்டு குக்கர் ஒரு 2 விசில் விட்டு எடுத்து தட்டில் நெய்யை தடவி அப்படியே நம்ம அந்த பால்கோவா போடுறாங்கல்ல அந்த மாதிரி போட்டு
ம். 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 முடிஞ்சால் எங்களுக்கு நெக்ஸ்ட் டைம் பால் கிடச்சா நாங்கள் அந்த மாதிரி வந்து உங்களுக்கு செஞ்சு காட்டுறோம். அவ்வளோதான். இன்னும் என்ன பண்ண போகிறீங்க? இந்த தண்ணியெல்லாம் வற்றணுமா?
அவ்வளோதான். அந்த கெட்டியாச்சு. இன்னும் ஒரு 5 நிமிஷத்தில் அப்படியே இறக்கிடும்.
ம். எப்போ சர்க்கரை போடணும்?
சர்க்கரை இப்போ நம்ம உனக்கு தேவைப்படுச்சுன்னா கொஞ்சோண்டு எடுத்து சர்க்கரை போட்டு சாப்பிட்டுக்க.
ம். ம்.
நம்ம தேவைப்படுறப்ப லைட்டாக சூடு பண்ணி எடுத்து சாப்பிட்டுக்கலாம்.
ம். ஓ, கெட்டு போயிடாதா?
எல்லாத்துக்குமே இது நம்ம சாயந்தரம் வரைக்கும் வச்சுக்கிட்டா கெடாது. இங்கே நல்லா பாருங்க.
ம்.
இதில் குக்கரில் வச்சதுனால இதில் பிடிக்காது அடியில்.
ம்.
இந்த பட்டியா இதே இது கிண்ணத்துலையோ பாத்திரத்துலையோ வச்சோம்னா பிடிக்கும்.
ம். ம். ம்.
நம்ம சிம்மில் வச்சு அப்படி பிடிக்கிற மாதிரி இருந்து ஆமாம், நல்ல டேஸ்ட் இருக்கும், சூப்பராக இருக்கும்.
கிட்டத்தட்ட இது வந்து ஒரு பால்கோவா டேஸ்ட்ல இருக்கும்ல நம்மளுக்கு.
கிடைக்கிறப்ப பயன்படுத்தி சாப்பிட்டுக்கிற வேண்டியதே. அவ்வளோதான், வெந்துருச்சு.
இந்த மாதிரி கெட்டியாயிடுச்சுன்னா வெந்துருச்சு அப்படின்னு சொல்லி அர்த்தம்.
அவ்வளோதான். எடுத்து யார் வேணுனாலும் அவங்களுக்கு தேவையான டேஸ்ட்டில் சர்க்கரை என்னாலும் சரி.
ம். ம்.
அவ்வளோதான்.
உங்களில் யாருக்காவது பிடிக்குமா? ஹாய் சொல்லுங்க.
இல்லையா யாராவது பாரு பிடிக்காது. இந்த இதில் குக்கரில் பிடிக்காம இருக்கு பார்த்தியா? அவ்வளோதான். ஓகே. அதே மாதிரி இந்த பால்கோவா மாதிரி செய்யணும்னா தண்ணி இது பண்ணக்கூடாது.
ம்.
அப்படியே பாலை மட்டும் ஊற்றி விசில் விட. சரி, அவ்வளோதான். நிப்பாட்ட போகிறோமா?
ம். சர்க்கரை போட்டு ஒரு கிண்ணத்துல காட்டுங்க.
ம்.
அவ்வளோதாங்க, டேஸ்டியான சீம்பால் வந்து ரெடி. இந்த மாதிரியான அப்கமிங் லைவ் வீடியோக்கு எங்களோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நாங்கள் வந்து லைவ் ஆரம்பிக்கும் போது வந்து உங்களுக்கு வந்து தெரியும். ஓகேவா? பாய் பாய்.
பாய்.